இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் யோசேப்புக்கு அவனுடைய சின்ன வயசுலேயே அவனை குறித்த தேவ திட்டத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு தரிசனத்தை கொடுத்தார், சொப்பனத்தை கொடுத்தார். அதுல பார்த்தா இவன் வந்து சகோதரர்களுக்கு மேலாக அவன் உயர்ந்திருக்கிறபடி எல்லா சகோதரர்களுடைய அரிக்கட்டுகளும் யோசேப்பின் அரிக்கட்டை வணங்கியதாக கர்த்தர் சொப்பனத்தை காண்பித்தார். இந்த யோசேப்பு அந்த சொப்பனத்தை சகோதரர்களுக்கு சொன்னது நிமித்தம் ஏற்கனவே அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை, பல வர்ணமான அங்கியெல்லாம் கொடுத்திருக்கிறாருன்னு பொறாமை. அதுல இந்த சொப்பனத்தை சொன்ன உடனே சகோதரர்கள் இன்னும் அதிகமா பகைத்தாங்க. அப்பாவும் அது அது மாத்திரமல்ல, சூரியனும் சந்திரனும் என்னை வணங்கும்னு சொல்லும் பொழுது அவ அப்பாவுக்கும் கோபம் வந்துருச்சு. நான் கூட சூரியன் சந்திரனா தாய் தகப்பன், நாங்க கூட உன்னை வணங்குவோமா என்றெல்லாம் அவர்கள் சொன்னாங்க. இப்படி பல விதங்களில நெருக்கப்பட்டாலும் கர்த்தர் அவனுக்கென்று ஒரு தரிசனத்தை கர்த்தர் வைத்திருந்தார். ஆமென். இந்த நாள்ல நீங்க பிறக்கும் பொழுதே கர்த்தர் உங்களை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவரை குறித்து ஒரு தேவ தரிசனம் உண்டு. உங்கள் பிள்ளைகளை குறித்து ஒரு திட்டம் உண்டு, ஒரு தரிசனம் உண்டு. ஆமென். நீங்கள் தாயின் கருவிலை உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே கர்த்தர் தரிசனம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் அடிக்கடி நினைப்பேன், நம்முடைய சகோதரர் பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அவருக்கென்று ஒரு தரிசனத்தை வைத்தார். ஆமென், ஹல்லேலூயா. நான் பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் எனக்கென்று ஒரு தரிசனத்தை வைத்திருந்தார். அதே போலதான் என்னுடைய பிள்ளைகளுக்கு, அதே போலதான் உங்களுக்கு, அதே போலதான் உங்கள் பிள்ளைகளுக்கு, அதே போலதான் உங்கள் குடும்பத்துக்கென்று கர்த்தர் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். சில சமயங்களில சிலருக்கு அதை வெளிப்படுத்துகிறார், சிலருக்கு அதை வெளிப்படுத்துறதில்லை, மறைவாக வைத்திருக்கிறார். ஆமென்.